Welcome to Murugesh real estate. நான் உங்கள் முருகேஷ் பேசுகிறேனுங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா அஞ்சு ஏக்கரா தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதுதான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்குறோமுங்க. இந்த தென்னந்தோப்பு வந்து பார்த்திங்கன்னா பல்லடம் உடுமலை ரோடு பெரியவட்டிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. பெரியவட்டியிலேருந்து பார்த்திங்கன்னா நாலு டு அஞ்சு கிலோமீட்டர் வரணுங்க. கட் ரோடு பேஸ்லேயே வந்து இந்த தென்னந்தோப்பு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மரங்க. நிறையா பேர் கேட்டிருந்தாங்க ஹைப்ரிட்டாக நாட்டு மரமானு. இந்த தென்னந்தோப்பு வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மரங்க, ஒரிஜினல் நாட்டு மரம்ங்க. இந்த தென்னந்தோப்பில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன வசதிகள் இருக்குதுன்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாமுங்க. மரங்க பாருங்க, எல்லாமே நாட்டு மரங்க, ஒன்றை கண்ட மாதிரி இருக்குங்க. நம்ம லேண்டை சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா தென்னந்தோப்பு அதிகமாக இருக்குங்க. தென்னந்தோப்பு, விவசாய பூமி, வீடுக, பக்கம் பக்கத்தில் வீடுகள் எல்லாமே இருக்குங்க. நல்லா குடியிருப்பு பகுதி வந்து நம்ம தென்னந்தோப்பை சுற்றிலுமே இருக்குதுங்க. நம்ம தென்னந்தோப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பண்ணை வீடு ஒன்று, அழகான பண்ணை வீடு வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. உங்களுக்கு வீடியோலேயே காமிக்கிறேனுங்க. பாருங்க, இதுதான் அந்த பண்ணை வீடு. கன்னி மூலையில், குபேர மூலையில் தென்னந்தோப்பில் இந்த வீடு இருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி ரோடு பேஸ்லேயே வந்து லேண்டு லொக்கேட் ஆகிக்குதுங்க. உங்களுக்கு ரோடு பேஸ் அப்படியே காமிக்கணுங்க. கட் ரோடு, தார் ரோடு பேஸுங்க. ஒரு ஐநூறு அறுநூறு அடி வருங்க. இதுதான் ரோடு பேஸு. இந்த தென்னந்தோப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வீடு இருக்குதுங்க. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா லேண்ட் ஓனர் தங்குற மாதிரி, இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா லேபர்ஸ் தங்குற மாதிரி இருக்குதுங்க. பாருங்க, இதுதான் ரோடு. ரோடு பேஸ்லேயே வந்து இந்த வந்து இந்த தென்னந்தோப்பு வந்து லொக்கேட் ஆகிக்குதுங்க. நம்ம லேண்டை சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைக்கா வீடுக்கு தெரியுது பாருங்க. இதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் இருக்கிறதுங்க. பாருங்க, அது ஒரு வீடு இருக்குது பாருங்க. அதுன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்னந்தோப்பில் தான் இருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் ரோடு பேஸுங்க. ரெண்டு வீடுமே வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா சமசதுர வடிவமைப்பில் இருக்குதுங்க. மரம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குங்க. வீடியோலேயே தெரியுது பாருங்க. ஃபுல்லாக ரோடு பேஸுங்க.
பாருங்கள், அங்கே பக்கத்தில் வீடுங்க. நம்ம லேண்டை சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா நிறக்க பண்ணை வீடுகள் இருக்குதுங்க. கரெக்டாக அஞ்சு ஏக்கராங்க. தனி கிணறுங்க, தனி இபி சர்வீஸுங்க, தனி போர்வெலுங்க. எதுவுமே வந்து இதில் வந்து காமன் கிடையாதுங்க. அந்த வீடு நம்மளுக்கு வருங்க. வாங்க மரத்தை பார்க்கலாமுங்க. தென்னை மரம் வீடியோலையும் பார்க்கலாமுங்க. ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. மரம் பாருங்கள், நாட்டு மரம்ங்க. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரிஜினல் நாட்டு மரம்ங்க. மண் பார்த்திங்கன்னா அருமையான செம்மண்ணுங்க. ஃபுல்லாக ட்ரிப் போட்டுக்கிறாங்க. மண் வந்து நல்லா செம்மண் பூமிங்க. கிணறு வந்து பார்த்திங்கன்னா தோப்புக்கு வாஸ்து முறைப்படி கிணறு இருக்குதுங்க. பாருங்க, மண் பாருங்க, செம்மண்ணுங்க. இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஏபி வாய்க்கால் பாசனம் வந்து அவைலபிளாக இருக்குதுங்க. திருமூர்த்தி மலை வாட்டருங்க. இது மாட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா குறைவான ப்ரைஸ் தானுங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளைன் பூமி வாங்குகிற ரேட்டு தான் வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. எம்டி பூமியோட ப்ரைஸு தான் வந்து இவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. சூப்பரான தென்னந்தோப்புங்க. சம சதுரமாக வருங்க. எந்த ஒரு சைடுலேயுமே வந்து பூமி இழக்காதுங்க. ஒரே சமமாக வருங்க. ஸ்கொயரான லேண்டுங்க. கிரவுண்டு வாட்டர்னு பார்த்தீங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து நல்லா இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து நல்லா இருக்குங்க. மரம் பாருங்க, நாட்டு மரம்ங்க.
இதனோட ப்ரைஸ் வந்து ஒரு ஏக்கர் வந்து நாற்பத்தி நாலு லட்சம் ரூபா சொல்கிறாங்க. இந்த ப்ரைஸில் நீங்கள் தென்னந்தோப்பு கிடைக்கிற சிரமம் தொலாவி வேணாலும் பாருங்கள், நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த ப்ரைஸில் வந்து தென்னந்தோப்பே கிடையாதுங்க. ஒரு ஏக்கர் வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சி எழுபது லட்சம் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. இவங்க சொல்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா விலை நாற்பத்தி நாலு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தம் அஞ்சு ஏக்கராங்க, ரெண்டு கோடியே இருபது லட்சம் ரூபா வருங்க டோட்டலாக. இந்த பட்ஜெட்டில் தென்னந்தோப்பு நீங்கள் பார்க்குற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக இந்த தென்னந்தோப்பு நீங்கள் பார்க்கலாமுங்க. சம சதுரமாக வருங்க. ரெண்டு சைட்லேயுமே வந்து ரோடு வசதி வருங்க. ஒரு சைடில் வந்து தார் ரோடுங்க, இன்னொரு சைடில் வந்து பார்த்திங்கன்னா ம இன்னொரு தோட்டத்துக்கு போகிற ரோடுங்க. கார்னர் சைட்டாக வருங்க. கிணறு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. இந்த ப்ரைஸில் வந்து தென்னந்தோப்பு வந்து நிறையா பேர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு இந்த தோ தென்னந்தோப்பு வந்து கண்டிப்பாக வந்து சூட்டபிள் ஆகுங்க. வந்து பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க. பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைக்கா வீடு இருக்குது பாருங்க, வீடியோலேயே தெரியும் உங்களுக்கு. நிறைக்கா பேர் வந்து கேட்டிருந்தாங்க, பக்கத்துல எல்லாம் வீடு இருக்கிற மாதிரி தோப்பு வேணும்ட்டுங்க. சு ஃபுல்லாகவே வீடு இருக்குதுங்க. நம்ம தோப்பை சுற்றிலுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைக்கா குடியிருப்பு பகுதிங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா போர்வெல் ரெண்டு இருக்குங்க. வாட்டர் சோர்ஸ் வந்து இந்த தென்னை மரத்துக்கு அதிகமாகவே இருக்குதுங்க. இதை பார்க்குற மாதிரி இருந்தால் என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஒம்பது நாற்பத்தி மூணு தொண்ணூத்தாறு எழுபத்தி ரெண்டு தொண்ணூற்றி மூணுங்க. நன்றி, வணக்கம்.